சேலம் மாவட்டம் ஆத்தூரில் முதல் முறையாக இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்புடன் திருமண விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். விழாவில் அவருடன் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெய்சங்கரன், கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பல அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். ஊராட்சி நிதியில் திமுக அரசு வெற்று விளம்பரம் மேற்கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனது வெற்று விளம்பரங்களை தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூற்று எண்பத்தைந்து ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று இருபது ஊராட்சிகளிலும் வெளியிட வேண்டும் என்று ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு திமுக அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறியுள்ளார். நான்காண்டு சாதனை என்று பொய்யான செய்திகளை எல்இடி திரைகள் மூலம் ஒளிபரப்பச் செய்து மக்களை ஏமாற்றிவிடலாம் என திமுக அரசு எண்ணுவதாகவும், இந்த எல்இடி திரை அமைக்கும் திட்டத்தில் பல கோடிகளை திமுக